பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கிறிஸ்து இயேசுக்குள் சந்தோஷமா இருக்கிறீங்க நான் விசுவாசிக்கிறேன். ஓகே, இந்த நாள்ல கூட தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட பேச நினைக்கிற வார்த்தை அது சங்கீதம் நூத்தி பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மரித்தவர்களும் மௌனத்தில் இறந்தவர்களும் கர்த்தரை துதியார்கள். ஹல்லேலூயா. மரித்தவர்கள், மௌனத்தில் இறங்குகிறவர்கள் தேவனை துதிக்க முடியாது. இன்னைக்கு நாம் கூட அநேக நேரத்துல மரித்தவர்களாய் காணப்படுகிறோம். எப்படி தெரியுங்களா? அநேக நேரத்துல நமக்கு ஏசப்பா எவ்வளோ அற்புதம் அதிசயத்தை செய்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில ஒரு அற்பமான காரியமா இருக்கலாம், ஆனா அந்த நேரத்துல ஒரு அவசிய தேவையா இருக்கும். அப்ப ஏசப்பா கிட்ட நம்ம ஜெபிக்கிற மாத்திரத்துல அவர் உதவி செய்திருக்கிறார், கண்டிப்பா உதவி செய்திருக்கிறார். ஒருவேளை இப்படி கேட்டிருக்கலாம் நீங்க, ஏசப்பா இன்னைக்கு நான் இந்த இடத்துக்கு சீக்கிரம் போகணும், எனக்கு சீக்கிரம் கொண்டு போய் விட்டுடுங்க, டிராபிக் எல்லாம் மாத்தி போடுங்க அப்படின்னு. கண்டிப்பா செய்திருப்பார். ஒருவேளை நீங்க கேட்டிருக்கலாம், ஐயோ என் மேனேஜர் இன்னைக்கு எனக்கு லீவ் கொடுக்கணுமே, உன் கண்ணுல எப்படின்னா தயவு கிடைக்கணும்ப்பா அப்படின்னு. கண்டிப்பா அதுக்குரிய காரியத்தை ஏசப்பா செய்திருப்பார். ஒருவேளை நீங்க இப்படி கேட்டிருக்கலாம், இந்த இடத்துக்கு நான் போன உடனே பஸ் வந்துடணும்ப்பா அப்படின்னு நீங்க கேட்டிருக்கலாம். ஒரு சின்ன அற்பமான ஒரு காரியம், அதை கூட ஏசப்பா செய்திருக்க கூடும், கண்டிப்பா செய்திருப்பார். ஒருவேளை நீங்க எப்படி சொல்லலாம், நான் ஒரு இடத்துக்கு போயிருக்கிறப்பா, அங்க எனக்கு ஒரு நல்ல பர்ச்சேஸ் கொடுத்துட்டு ஒரு டிஸ்கவுண்ட் எல்லாம் கிடைச்சி நான் சீக்கிரம் வீடுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நீங்க கேட்டிருக்கலாம். அதை கூட ஏசப்பா செய்திருக்க கூடும் இல்லைங்களா? நம்முடைய வாழ்க்கையில அன்ன தினமும் நம்ம போகிற இடத்துல வருகிற இடத்துல ஒரு சின்ன ஜெபம் செய்துட்டு நம்ம போகிறோம், ஏசப்பா அதுக்குரிய பதில கொடுக்கிறாரு. ஆனா எத்தனை நேரத்துல நாம் நன்றி செலுத்துகிறோம்? உணர்வு அடைந்து நம்ம நன்றி செலுத்துகிறோமா? அநேக நேரத்துல மரித்தவர்களை போல மறந்து போகிறோம், உணர்வில்லாத போகிறோம். நம்ம ஏசப்பாக்கு ஒரு பேர் இருக்கு, என்ன தெரியுங்களா? அவர் பேர் வந்து நல்ல சமாரியர். ஒரு மனிதன் குற்றுயிரா திருடர்களால் அகப்பட்டு ஆஹ் ரொம்ப காயப்படுத்தப்பட்டு மரிக்கும் தருவாயில கெடுக்கக்குள்ள ஏசப்பா போய் ஒரு நல்ல சமாரியரா அவருக்கு போய் உதவி செய்தார். இன்னைக்கு அநேக நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில கூட ஏசப்பா ஒவ்வொரு நேரத்திலையும் நம்மை காத்து கொண்டு அற்புதத்தை செய்து கொண்டே இருக்கிறாரு. ஆனா உணர்வு அடைந்து நாம் அவருக்கு நன்றி செலுத்துகிறோமா, அல்லது மறந்து போய் மரித்தவரை போல காணப்படுகிறோமா? யோசித்து பாருங்க பிரியமானவர்களே. பாருங்க, ஏசப்பா ஏசப்பான்னு சொல்லி அந்த அவசியமான ஒரு நேரத்துல கூப்பிட்டுறோம். ஆனா ஏசப்பா என்ன தெரியுமா கேக்குறாரு? என்ன ஏசப்பா தகப்பனே தகப்பனேன்னு கூப்பிடுறீங்களே, தகப்பனுக்கு உண்டான கனத்தை கொடுக்கணும் இல்லையா? அந்த கணம் எங்கேன்னு கேக்குறாரு.
இன்னைக்கு அவருக்கு கனம் செலுத்தணும் இல்லைங்களா? பாருங்க, யோசிச்சு பாருங்க. நம்ம யாருக்கும் ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம், ஆனா அவங்க ஒரு thanks கூட சொல்லாம போயிட்டாங்கன்னு சொல்லி நம்ம யோசித்து இருக்க கூடும். அவங்க எவ்வளவு நாள் கழிச்சு அவங்கள பார்த்தாலும், என்னங்க அன்னைக்கு அவ்வளோ பெரிய உதவி செஞ்சேன், எனக்கு ஒரு thanks கூட சொல்லாம போயிட்டீங்களே, நீங்க எதுவும் செய்யலைனாலும் பரவாயில்ல, ஒரு thanks at least சொல்லக்கூடாதா அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லையா? அப்ப ஏசப்பா நமக்கு எவ்வளவு செஞ்சிருக்கிறாரு, அவர் எதிர்பார்க்க மாட்டாரா? அவர் உள்ள ஐயோ நான் இவ்வளவு செஞ்சேன், என் பிள்ளை thanks சொல்லல எனக்கு அப்படின்னு யோசிப்பாரு இல்லைங்களா? அதுதான் கேக்குறாரு, நான் தகப்பனா இருந்தா எனக்குரிய கனம் எங்க அப்படின்னு கேக்குறாரு. பிரியமானவர்களே, இன்னைக்கு நாம் எப்படி ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்துகிறோம்? உணர்வு உள்ள இருதயத்தோட ஏசப்பா ஒவ்வொரு நேரத்திலையும் கடினமான ஒரு காரியம் தான், ஆனா நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டா நமக்கு ஈஸியாயிடும். ஒவ்வொரு நேரத்திலையும் ஒரு மனிதருக்கு thanks சொல்றோம், நம்ம எதிர்பார்க்கிறோம், ஏன் ஏசப்பாக்கு சொல்லக்கூடாதா? இன்னைக்கு சொல்றீங்களா? உங்க போக்கில வரத்துல இவ்வளோ பாதுகாக்கிறாரு, உணவு கொடுக்கிறாரு, உடையை கொடுக்கிறாரு, இருக்க இருப்பிடம் கொடுக்கிறாரு, பலத்தை கொடுக்கிறாரு, சுகத்தை கொடுக்கிறாரு, எவ்வளோ செய்திருக்கிறாரு. ஏசப்பாக்கு ஒரு நன்றி சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம் இல்லையா? அவரும் அந்த கனத்துக்குரியவர் இல்லையா? இப்போ அவருக்கு நன்றி செலுத்தலாமா? உணர்வுள்ள இருதயத்தோட ஏசப்பா பிளீஸ் என்ன கொஞ்சம் ஃபர்கிவ் பண்ணிட்டு இனிமேல்ட்டு நான் எல்லாத்துலயும் நன்றி சொல்ற மாதிரி எனக்கு அந்த உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்கன்னு கேட்கலாமா? அப்பா தகப்பனே, இந்த நாள்ல கூட நீர் பேசின வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த ஆண்டவரே, இந்த நாள்ல கூட உங்களோட பிள்ளைகள் அப்பா உணர்வுள்ள இருதயத்தை கொண்டு அப்பா நான் ஏசப்பாவுக்கு நான் நன்றி செலுத்த போறேன். ஒவ்வொரு நாளும் என்னை பாதுகாக்கிறாரே, ஒவ்வொரு நாளும் என்னை உணவு கொடுத்து போஷிக்கிறாரே, என்னை நடத்துகிறாரேன்னு சொல்லி அப்பா உமக்கு நன்றி செலுத்த ஆயத்தப்பட்டிருக்கிறாங்கப்பா. அப்பா உங்களோட பிள்ளைகளை இந்த நாளில நீங்க அப்பா நடத்துவீராக ஆண்டவரே. இன்னும் அவருக்கு அற்புதத்தை செய்வீராக, அவங்க தேவைகளை சந்திப்பீராக, கூட இருந்து நடத்துங்க, உணர்வுள்ள இருதயத்தை கொடுப்பீராக. நீர் அப்படி செய்ய போற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.